வலுப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? இப்படி கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு எவ்வளவு ஈஸியா லட்டு மாதிரி பதில் சொல்லுவேன் நான். லக்னத்தை பலப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? லக்னத்தை பலப்படுத்துறதுக்கு நான் இப்படி சொல்றேன், 2-3 ஆங்கிள் கொடுக்குறேன். ஒண்ணு, லக்னாதிபதி யாரு அப்படிங்கிறத பார்த்து அந்த லக்னாதிபதிக்கு உண்டான கிரகங்களை, இப்ப ஸ்டோன் போட்டுக்கிறது ஒரு விதம், அதாவது நல்லா ஒரிஜினலா இருக்கணும். அந்த அந்த கிரகத்தோட கதிர்வீச்சுல விளைஞ்ச ஒரிஜினல் ஸ்டோனா இருந்ததுன்னா கண்டிப்பா லக்னம் பலப்படும். ரெண்டாவது, அறிவியல் பூர்வமா அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு எங்க விழுகுதோ அந்த ஸ்தலத்துக்கு அடிக்கடி நம்ம போய் டைம் ஸ்பெண்ட் பண்றது செகண்ட். மூணாவது, அந்த லக்னாதிபதிக்குண்டான காரக தெய்வம் இருக்கும் இல்லையா, அல்லது காரக உணவுகள் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கணும். மூணாவது, லக்னம் பலப்படணும் அப்படின்னா அந்த லக்னாதிபதியினுடைய குணம், இப்ப ஒண்ணு இல்லைங்க, இப்ப நான் மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், குரு. அப்ப குரு அப்படின்னா அந்த அரச மரத்தை சுத்துறதோ, பெரியோர்கள் என்ன சொல்றாங்கன்னு பெரியவர்களை மதிக்கிறதோ, நம்ம ஆசான்கள் கத்து கொடுக்கறத கவனமா கேட்கறதோ, இதெல்லாம் வந்து அந்த லக்னம் பலப்படும். அப்ப அது மீன ராசி அப்படிங்கிறதுனால, அது நீர் மனைங்கிறதுனால புண்ணிய யாத்திரைகள் அடிக்கடி வந்து ஒரு நீர் சம்பந்தப்பட்ட, அதாவது இப்ப மீன லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமுத்திரங்கள்ல போய் நம்ம நீராடிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கணும். இந்த 12ங்கிறது ஒரு பள்ளியறை பூஜை, அது குருவுடைய வீடுங்கிறதுனால அரச மரம், லக்னாதிபதி வந்து குருங்கிறதுனால புஷ்பராகம் போட்டுக்கிறது. அது குருவா இருக்கிறதுனால எப்பவுமே இந்த கவரிங் நகை இதெல்லாம் இல்லாம நம்ம அந்த கடன் வாங்குறது, கவரிங் நகை போடுறது அப்படிலாம் போகாம நம்ம அந்த குருவுக்கு உண்டான அந்தஸ்து, கௌரவம், அது அப்படியே எவ்வளவு எவ்வளவு நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் அந்த நிலையில அப்படியே போய்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னம்னா அந்த லக்னாதிபதி பலத்தை இழக்காம போயிட்டு இருக்குங்கிறது தாங்க எனக்கு தெரிஞ்ச கான்செப்ட். இதே மாதிரி எல்லா லக்னத்துக்கும் வச்சுக்கலாம். இப்போ கடக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், கடக லக்னம் லக்னாதிபதியே சந்திரன் இல்லையா? நம்ம ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய ப்ராசஸ் வந்து ஆன வேலை ஒண்ணும் இல்லை, நாய்க்கு நிக்க நேரம் இல்லைம்பாங்க. அந்த மாதிரி சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நிக்க கூடாது, வேலை இல்லைன்னா நிக்க கூடாது, படுத்திருக்க கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல யாரையாவது ஒருத்தரை பார்த்து ஏதாவது ஒரு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். சந்திர பகவான் ஆக்டிவேஷன் ஆயிட்டு இருப்பாரு. சந்திர பகவானுடைய வழிபாடு பெஸ்ட். திங்கக்கிழமை விரதம் இருக்கிறது பெஸ்ட். மூன்றாம் முறை வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு பண்றது பெஸ்ட். அது கடகராசிங்கிறதுனால ஆத்துல குளிக்கிறது, ஆத்துலயே 6 மாசம் தண்ணி வர்றது கூட கஷ்டம்தான். மழை பெஞ்சு ஆத்துல எப்போலாம் தண்ணி வருதோ அந்த மாதிரி குளத்துல, ஏரியில, அதாவது ஓப்பன் பிளேஸ்ல இருக்கிற ஓடிக்கிட்டே இருக்கிற தண்ணியில போய் நீராடுறது. அப்ப கிணத்துல, குளத்துல, ஏரியில, ஆத்துல எல்லாம் போய் நீராடுறது. இப்ப மீனம் வந்து நான் கடல்னு சொன்னேன்.
கடகம் போது 6 அப்படி எடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிறது. எந்த தெய்வமா இருந்தாலும் அதுக்கு போய் ஒரு பாலாபிஷேகம் பண்றது, தினமும் பால் கொஞ்சம் குடிச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த லக்ன பாவம் ஆக்டிவேஷன் பண்றதுக்கு முக்கியமான விஷயமா இருக்கும். இன்னும் பாத்தீங்கன்னா லக்னம் பூசத்துல இருந்தாலும் சரி, புனர்பூசத்துல இருந்தாலும் சரி, ஆயில்யத்துல இருந்தாலும் சரி, நீங்க அந்த லக்னத்திற்கு உண்டான முத்து ஆட் பண்ணிக்கிறது இன்னும் விசேஷமா இருக்கும். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த லக்ன பாவம் ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு உண்டான அம்சம். இன்னொரு விஷயம் இருக்கு, லக்னாதிபதி எங்க இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அதுல இன்னொரு ட்விஸ்ட் அதுதான். ஓகேங்களா? லக்ன பலப்படுத்த சொல்ற பரிகாரம் போதும்னு நினைக்கிறேன். அவர் நினைப்பாரு, ஏங்க நான் கேட்டது சிம்ம லக்னம், என்னை விட்டுட்டு எல்லா லக்னம் சிம்மம்ங்கிறது இப்பதாங்க பாக்குறேன், சாரி, சிம்ம லக்னம், ஆனா அதை தவிர எல்லா லக்னத்துக்கும் சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு நினைப்பீங்க நீங்க. இப்ப சிம்ம லக்னம் அப்படின்னாலும் சிம்ம லக்னத்தை பலப்படுத்தணும் அப்படின்னா லக்னாதிபதி வந்து காலபுருஷனுக்கு 5, அப்ப நேச்சுரல் சார்ந்த வாழ்க்கை வாழணும் ஃபர்ஸ்ட். அப்ப அந்த லக்ன பாவத்துக்கு ஒரு ரூபி இது ஆட் பண்ணிக்கலாம் லக்ன பாவத்துக்கு. ஆனா இப்ப நம்ம ரூபி ஆட் பண்றோம் அப்படின்னோம்னா உஷ்ண சம்பந்தப்பட்ட கோளாறு அதிகமா வரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சிம்ம லக்னத்துக்கு அப்படிங்கும்போது இயற்கையான ஃபுட்டு குடிக்கணும். அதாவது நம்ம போய் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில சாப்பிடுறது அப்படிங்கிறத விட ஒரு கம்மங்கூழ் வித்தா குடிக்கலாம். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு நேச்சுரல் கிரகம், அது நேச்சுரலான ஒரு விஷயம் சூரியன். அது வந்து என்ன சொல்றது, அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சூரியனுடைய ஆதிக்கம் இல்லையா? சிவாலய வழிபாடு அப்படிங்கிறது மட்டுமல்ல, நம்ம போய் ஒரு சினிமா பாட்டு வரலாம். உங்களுக்கு லக்ன பாவம் ரொம்ப சுறுசுறுப்பு இல்லாம இருக்குது அப்படின்னா ஒரு சினிமா பாக்குறதுக்கு உண்டான இடத்துல அது ஆக்டிவேஷன் ஆகும், பூரா இருக்கு இல்லையா? அதனால உத்தரம் அரசாங்க நபர்களை வந்து அரசாங்கத்துல ஜாப்ல இருக்கிறவங்களுடைய நட்பு வச்சுக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போகும்போது நீட்னஸா போகணும். இப்ப நீங்க பேங்க்குக்கா இருக்கட்டும், கவர்மெண்ட் போஸ்ட் ஆபீஸ்க்கு எல்லாம் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லுங்கி கட்டிட்டுலாம் போவாங்க. அதெல்லாம் இல்லாம ஜென்யூன்ல ட்ரெஸ் பண்ணணும். சிம்மத்துக்கே ஆன கெத்து அப்படி போகணும். அது வந்து ரொம்ப இப்ப எனக்கு அரசாங்க பகை இருக்கு, எனக்கு வெளியில போனாலே பகையாது அப்படின்னா அதெல்லாம் உருமா கட்டிக்கிறது பெஸ்ட். சிம்ம லக்னம்லாம் அது கிரீடம் எடுக்க முடியாது, உருமா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இறங்காம இருக்கும் மக நட்சத்திரத்தினுடைய பாதிப்பு. இந்த மாதிரி அந்த சிம்ம லக்னத்தை தேசிய கொடி, இப்ப கார் இருக்குதுன்னா கார் முன்னாடி 2 தேசிய கொடி வச்சுக்கலாம், அதுவும் அந்த இடத்துல பேசும். ரூபி போட்டுக்கலாம். இந்த சிம்மம் ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு நீங்க சூரியனோட கந்தக பூமி அப்படின்னு சொல்ற கந்தக பூமி 2-3 இடம் இருக்கு. அதுக்கு சிம்பிளா எடுக்கணும்னா சென்னை. அங்க போய் நம்ம ஒரு ஜீவனத்தை வச்சுக்கிறோம் அப்படின்னா நல்லா இருக்கும். கந்தக பூமியில இருந்தோம்னா சூரியன் ஆக்டிவேஷன் ஆகும். ஓகேங்களா? இவ்வளவு விஷயம் இருக்கு. சரியா? நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள். சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா சகோதரர்களுக்காக வாழக்கூடிய அமைப்பு. நம்மளே வந்து நம்ம குழந்தைங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேர் எடுத்துக்கிறது, அவங்களுக்கு குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்த வந்து செஞ்சு கொடுக்கறது, இதெல்லாமே ரொம்ப 5ஆம் பாவம் ஆக்டிவேஷன் ஆகும். சொத்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நம்ம சரி பண்ணி கொடுக்கறது, இதெல்லாமே நல்ல ஒரு ஜென்யூனான தலைமை பண்பை கொடுக்கும். ஓகேங்களா? நன்றிங்க, வணக்கம்.